ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருநள்ளாறு. திருச்சிற்றம்பலம். ஆதிக்கண் நான்முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல்லுரைக்க தன்கை வாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை மாமதியை மாது ஓர் கூறு ஆயினானை மாமலர் மேல் அயனோடு மாலும் காணா நாதியை நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. படையானை பாசுபத வேடத்தானை பண்டு அணங்கற் பார்த்தனை பாவம் எல்லாம் அடையாமை காப்பானை அடியார் தங்கள் அருமருந்தை ஆவா என்று அருள் செய்வானை சடையானை சந்திரனை தரித்தான் தன்னை சங்கத்த முத்து அணைய வெள்ளை ஏற்றின் நடையானை நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. பட அரவம் ஒன்று கொண்டு அரையில் ஆர்த்த பராபரனை பைநீலி மேவினானை அடலரவம் பற்றி கடைந்த நஞ்சை அமுதாக உண்டானை ஆதியானை மடலரவம் மன்னு பூங்கொன்றை யானை மாமணியை மாணிக்காய் காலன் தன்னை நடலரவம் செய்தானை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. கட்டங்கம் ஒன்று தம் கையிலேந்தி கங்கணமும் காதில் விடுதோடும் இட்டு சுட்டங்கம் கொண்டு துதைய பூசி சுந்தரனாய் சூலம் கை ஏந்தினானை பட்டங்கம் மாலை நிறைய சூடி பல்கணமும் தாமும் பரந்த காட்டில் நட்டங்கம் ஆடியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. உளந்தார்த்தம் அங்கம் கொண்டு உலகமெல்லாம் ஒரு நொடியில் உழல்வானை உளப்புயில் செல்வம் சிலந்தி தனக்கு அருள் செய்த தேவ தேவை திருச்சிராப்பள்ளி எம் சிவலோகனை கலந்தார்த்தம் மனத்து என்றும் காதலானை கச்சி ஏகம்பனை கமல் பூங்கொன்றை நலம் தாங்கும் நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே.
குலம் கொடுத்து கோள் நீக்க வல்லான் தன்னை குலவரையின் மடப்பாவை இடப்பாலானை மலம் கெடுத்து மாதீர்த்தம் மாட்டிக்கொண்ட மறையவனை பிறைத்தவிழ் செஞ்சடையினானை சலம் கெடுத்து தயாமூல தன்மம் என்னும் தத்துவத்தின் வழி நின்று தாழ்ந்தோர்க்கு எல்லாம் நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. பூவிரியும் மலர்கொன்றை சடையினானை புறம்பயத்து எம்பெருமானை புகழூரானை மாயிரிய களிரூரித்த மைந்தன் தன்னை மறைக்காடும் வலிவலமும் மன்னினானை தேயிரிய திகழ்தக்கன் வேள்வியெல்லாம் சிதைத்தானை உதைத்து அவன்தன் சிரம் கொண்டானை நாவிரிய மறை நவின்ற நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. சொல்லானை சுடற்பவள சோதியானை தொல்லவுணர் புறமூன்றும் எரியச் செற்ற வில்லானை எல்லார்க்கும் மேலானானை மெல்லியலாள் பாகனை வேதம் நான்கும் கல்லாலின் நீழல் கேள் அறம் கண்டானை காலத்தி யானை கைலை மேய நல்லானை நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. குன்றாத மாமுனிவன் சாபம் நீங்க குரைகழலாள் கூற்றுவனை குமைத்த கோனை அன்றாக அவுணர் புறமூன்றும் வேவ ஆரழல்வாய் ஓட்டி அடர்வித்தானை சென்றாது வேண்டிற்று ஒன்று ஈவான் தன்னை சிவனே எம்பெருமான் என்று இருப்பார்க்கு என்றும் நன்றாகும் நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. இரவாமே வரம் பெற்றேன் என்று மிக்க இராவணனை 20 தோள் நெறிய ஊன்றி உரவாகி இன்னிசை கேட்டு இரங்கி மீண்டே உற்ற பிணி தவிர்த்தருள வல்லான் தன்னை மறவாதார் மனத்து என்றும் மன்னினானை மாமதியம் மலர்கொன்றை வன்னி மத்தம் நறவு ஆர் செஞ்சடையானை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. திருச்சிற்றம்பலம்.